நம் இல்லத்திற்குள் எந்த உயிரினம் வந்தால் அதிர்ஷ்டம் என தெரிந்து கொள்வோமா? வாங்க பார்க்கலாம். சிட்டுக்குருவி வந்தால் சுபகாரியம் நடக்கும். வெட்டுக்கிளி வந்தால் பணம் சேரும். நாய் வந்தால் கண் திருஷ்டி விலகும். அரணை வந்தால் வாராக்கடன் வசூல் வந்து சேரும். பல்லி வந்தால் குலதெய்வம் அருள் கிடைக்கும். செங்குளவி வந்தால் மகிழ்ச்சி உண்டாகும். அணில் வந்தால் சிக்கல்கள் தீரும். புறா வந்தால் பணத்திற்கு பஞ்சமில்லை. தட்டான் பூச்சிகள் நல்ல சக்தி உள்ள இடத்தில் மட்டுமே வரும். கிளி வந்தால் எதிர்பாராத நல்லது நடக்கும். பொன் வண்டு வந்தால் காரியம் வெற்றி அடையும். சேவல் வந்தால் வியாபாரத்தில் முன்னேற்றம். பட்டாம்பூச்சி முன்னோர்கள் வருகிறார்கள் என்று அர்த்தம். ஆந்தை வந்தால் லட்சுமி தேவியினா அருள் உண்டு. செங்குளவி கூடு கட்டினால் குழந்தை பாக்கியம். பசுமாடு வீட்டிற்கு வந்தால் தெய்வீக அருள் உள்ளது. காகம் வந்தால் முன்னோர்களின் ஆசி உண்டு. பறவை இனம் கூடு கட்டினால் மன அமைதி நிலவும். மயில் மற்றும் கழுகு வீட்டிற்கு வருவது மிக மிக அரிது. வந்தால் மிகவும் அதிர்ஷ்டத்தை தரும். வளர்ப்பு பிராணிகளுக்கு இவை பொருந்தாது.